வணக்கம் அன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்கள். வாழ்க்கையே கணக்கு, கணக்கே வாழ்க்கை. கழித்தல், கூட்டல், பெருக்கல், வகுத்தல். வயது பத்து முதல் இருபத்தி ஐந்து வரை. தீய பழக்கங்களை குறைத்துக்கொள், நல்ல பழக்கங்களை கூட்டிக்கொள், திறமையை பெருக்கிக்கொள், நல்ல வாழ்க்கையை வகுத்துக்கொள். வயது இருபத்தி ஆறு முதல் நாற்பது வரை. செலவை குறைத்துக்கொள், வருமானத்தை கூட்டிக்கொள், சேமிப்பை பெருக்கிக்கொள், செழிப்பான வாழ்க்கையை வகுத்துக்கொள். வயது நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஐந்து வரை. உணவை ஆசையை குறைத்துக்கொள், நடையை கூட்டிக்கொள், சிரிப்பை பெருக்கிக்கொள், உடல் ஆரோக்கியத்திற்கான வழியை வகுத்துக்கொள். வயது ஐம்பத்தி ஐந்து முதல் பேராசையை, கோபத்தை, பகைமையை குறைத்துக்கொள், அன்பை கூட்டிக்கொள், ஆன்மீகத்தை பெருக்கிக்கொள், நோயற்ற வாழ்வை வாழ வகுத்துக்கொள். இதுதான் வாழ்க்கை முறை. மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.